தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே திட்டங்களுக்கும் புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிகளுக்கும் அதிகமான நிதி தேவைப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே தமிழ்நாட்டின் ரயில் திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை தெற்கு ரயில்வே நிர்வாகம் திருப்பி அனுப்பியுள்ளது தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் செயல். இந்த ஆண்டு மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த நிதியாண்டின் தொடக்கத்திலேயே நிதியாண்டு ஆரம்பிக்கப்பட்ட 2 மாதங்களுக்குள்ளேயே திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை ரயில் பாதை அமைக்கும் திட்டம், அத்திப்பட்டு புதூர் ரயில் பாதை திட்டம், ஈரோடு பழனி ரயில் பாதை திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 600 கோடி ரூபாய் நிதியை தெற்கு ரயில்வே நிர்வாகம் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது. இந்த செயல் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சியையும் தடுக்கும் செயல். நிர்வாக திறமையற்ற திமுக அரசின் ஆர்வமின்மை காரணமாகவும் பெரும்பாலான திட்டங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பு நிலையில் உள்ளதன் காரணமாகவும் நிதி திருப்பி அனுப்பப்பட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. நிதியாண்டு முடிவதற்கு இன்னும் 10 மாதங்கள் உள்ள நிலையில் திட்டங்களின் போக்கினை இப்போதே கணித்து நிதியை திருப்பி அனுப்புவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. பொதுவாக ஒரு நிதியாண்டின் இறுதியில் இதுபோன்ற முடிவினை எடுக்க வேண்டிய நிலையில் நிதியாண்டின் துவக்கத்திலேயே தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை திருப்பி அனுப்பியிருப்பது நிதி ஒதுக்கீடே ஒரு கண்துடைப்பு நாடகமோ என்று எண்ண தோன்றுகிறது. எந்த ஒரு பாரபட்சம் பார்க்காமல் தெற்கு ரயில்வே நிர்வாகத்தால் திருப்பி அனுப்பப்பட்ட நிதியை தமிழ்நாட்டிற்கே திரும்பி அளிக்க வேண்டும்.